விஜய் அவர்களுடைய மாநாட்டுல வந்த கருத்துக்களுக்கு அப்புறமா ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் ஒவ்வொரு எதிர்ப்பை வந்து முன்வைக்கிறாங்க. அதுல ஒவ்வொருத்தரா என்னென்ன சொன்னாங்க அப்படின்றத நான் சொல்றேன். அதுக்கு உங்க பதில் என்ன அப்படின்னு சொல்லுங்க.
ஷியோர்.
முதல்ல தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், கிரீஸ் தடவுறது எந்த அளவுக்கு கரெக்ட்? கிரீஸ் தடவலாம் வந்து ரொம்பவே தவறான செயல். ஒரு தலைவன் வந்து வரான்னா நம்ம தள்ளி விட்டா கூட எந்திரிச்சு நிக்கணும், அதுதான் தலைவன். கிரீஸ் தடவி மக்களை வந்து உங்ககிட்ட இருந்து அந்நியப்படுத்துறீங்க அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கு உங்க பார்வை?
இல்லை, அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் அனுபவம் கிடையாது. கூட்டத்தில் இந்த கூட்டம்லாம் இந்த மாதிரி கூட்டம்லாம் பார்த்தது கிடையாது. அவங்க அந்த 15 லட்சம் பேர் மத்தியில் போய் நின்றா அவங்களுக்கு தெரியும்.
ஓகே.
ஓகேங்களா? முதல்ல நிற்பாங்களான்னு கேள்விக்குறி. ஓகேங்களா? பாதி பேர் வந்து பயந்து ஓடிடுவாங்க. அந்த அந்த நீங்கள் யோசிச்சு பாருங்க, அந்த ரேம்ப் 800 மீட்டர் ரேம்ப் உள்ளே போய் நிற்கிறீங்க, சுற்றி உங்களை சுற்று போட்டாங்கன்னா எப்படி இருக்கும் உங்களை? ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிங்க. சுற்றி அவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்க உங்க மேலே பாசத்துல தான் வராங்க. ஜஸ்ட் தலைவான்னு சொல்லி எல்லாரும் அவர் ஹக் பண்ணணும்னு நினச்சி வந்தாங்கன்னா என்ன ஆகும்னு ஒரு இமேஜினேஷனுக்கு யோசிங்க. ஓகேங்களா? நீங்க அவரோட சேஃப்டிக்காக மட்டும் கிடையாது. இன்ஃபேக்ட் சொல்ல போனா அவர் சேஃப்டிக்காக வந்த பாடி கார்ட்ஸ்லாம் உள்ள வந்தாங்க. அவங்களெல்லாம் நீங்க இல்லை நான் பாத்துக்கிறேங்க, நீங்க பின்னாடி போங்கன்னு சொன்னவர் தான் தலைவர். அது அவங்க ஒழுங்கா பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா?
ஓகே.
இன்னொரு தடவை அவங்களை காணொலி பார்த்துட்டு பேசட்டும், நாங்கள் அதுக்கப்புறம் நான் அதுக்கு ரிப்ளை பண்றேன். ஒன்று. ரெண்டாவது, அந்த கிரீஸ் தடவுறது இதெல்லாம் எதுக்காகனா அவரோட ப்ரொடெக்ஷன் மட்டும் கிடையாது, அந்த ஜனத்துக்கான ப்ரொடெக்ஷன். இப்போ எல்லாரும் வந்து லைக் தேர் உள்ள வந்து ஸ்வாம் பண்றாங்க அப்படின்னா ஏறி நிற்கிறாங்க, டேமேஜஸ் ஆகுது, அந்த மேடை டேமேஜ் ஆகுறதுலாம் ஒரு பக்கம். அதுக்கு மேற்கொண்டு அவங்களுக்கு என்ன ஆகும் அது இருக்கு இல்லையா? நம்ம கிட்ட வந்து ஏகப்பட்ட மெடிக்கல் டீம் இருக்குது, ஒவ்வொரு இதுக்குமே பாக்ஸுக்கும் தனித்தனி மெடிக்கல் டீம் இருக்கு, ட்ரோன் வச்சு சப்ளை பண்றோம், ஆம்புலன்சஸ் எல்லாம் ஃபைன். ஆனா நடக்காம தடுக்கிறோம் இல்லையா, அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
Okay
ஓகேங்களா? அது தாண்டி தான் அதுக்கப்புறம் நடந்துச்சுன்னா என்ன நடக்குதோ அதுக்கான இது பண்றது வேற. பட் நடக்காம தடுக்கிறது first point.
okay sir. H Raja அவர்கள் அடுத்ததாக அவர் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி மைனாரிட்டிஸோட வாக்குகளை வந்து குறி வச்சு விஜய் வந்து வந்திருக்கிறாரு, வெளிநாட்டுல இருந்து அவருக்கு வந்து நிறைய ஃபண்ட்ஸ் வருது, நிதி வருதுன்னு சொல்றாரு.
ஓ
அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, அது வந்து மேபி பிஜேபிக்கு அப்படி வருதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஆர்எஸ்எஸோட பெரிய பெரிய தலைங்கெல்லாம் வந்து பிஜேபிக்கு ஃபண்ட் பண்றனால அப்படி இருக்கு. மேபி அதானி அம்பானி கிட்ட இருந்தெல்லாம் வரனால அவங்களுக்கு அப்படி தெரியுது. விஜயனாக்கு ஆக்சுவலாக அந்த அவசியம் இருக்கிற மாதிரிலாம் எனக்கு தெரியல. ஏன்னா அவர் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்க போறது கிடையாது. ஓட்டுக்கு பணம் கொடுக்கறத பத்தி எதிர்த்து பேசுறவர். ஓகேங்களா? மெயின் செலவு எலெக்ஷன் மற்ற கட்சிக்காரங்களுக்குலாம் அதான் பிரச்சனை. ஒருத்தர் மேடையில் அப்படி பேசுறவர் நாலு பேரும் பணம் கொடுங்கப்பான்னு சொன்னா சும்மா இருப்பாங்களா? அவர் கொடுக்கறதுன்னு என்ன அவருக்கு கிடையாது. ஒரு தொகுதியில 40 லட்சம் ஒரு கேண்டிடேட் செலவு பண்ணா போதும். ஓகேங்களா? அது போக சென்ட்ரல் லெவலில் செலவு பண்ற சிலர் இருக்கு. இவர் சம்பாதிச்ச காசு இவர் பாலிடிக்ஸ்க்கே வரலன்னா அடுத்த ஒரு 30 தலைமுறைக்கு 5 ஸ்டார் வாழ்க்கை வாழலாம். அவ்வளோ காசு வச்சிருக்காரு. சொந்த சம்பாதிப்பில் உழைச்சி சம்பாதிச்சது, ஊழல் பண்ணி சம்பாதிக்கல. அது நல்லா விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இவர் படம் எடுத்து நடிச்ச படத்தை ஊழல் பண்ணி பிளாக்ல டிக்கெட் வித்தவங்கலாம் வந்து ஆட்சியில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அது நம்ம மறந்துடுறோம். ஓகேங்களா? இவங்க சம்பாதிச்ச காசு, இவர் அக்ரிமெண்ட் பேஸ் பண்ணி சம்பாதிச்ச காசுக்கு ஐடி கட்டி 80 கோடி ரூபா வருஷத்துக்கு ஐடி கட்டி உட்காந்துட்டு இருக்காரு. அவருக்கு தேவையான பணம் இருக்கு கட்சி நடத்துறதுக்கு. வெளியிருந்து ஃபண்டு வாங்கி தான் வந்து கட்சி நடத்தணுன்ற நிலைமை இன்னைக்கு கிடையாது. மேபி டவுன் the line கொஞ்சம் வருஷம் கழிச்சு திரள் நிதி வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அது எதுக்காகன்னா கட்சியை மேற்கொண்டு ஃபர்தர், ஏன்னா வந்து ஒரு எலெக்ஷனோட எக்ஸ்பென்சஸ் நான் ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி ஒரு பெரிய எக்ஸ்பென்சஸ் ஹீல் ஸ்பெண்ட் ஒரு பீரியட் ஆஃப் டைம் அப்போ உள்ள வரும். ஆனா வந்து இந்த அவர் சொல்ற மாதிரி இந்த ஃபாரின் ஃபண்ட்ஸ் அப்படிலாம் விலை போற ஆள் கிடையாது. சரி, ஒருத்தர் எப்ப விலை போவான் ஓகேங்களா, அவன் வந்து இல்லாதப்பட்டவனா இருக்கும்போது விலை போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆசை அப்பதான் காட்ட முடியும்.
ம்.
ஒருத்தன்ட்ட ஆல்ரெடி இருக்குன்னா அவன்கிட்ட நீங்க என்ன ஆசையை காட்டுவீங்க ஓகேங்களா? வாய்ப்பு இருக்குல்ல அதுக்கு. இன்னொன்னு அவரோட மைண்ட் செட் இருந்து அது பேசுறாரு.
ம்.
நம்ம அப்படிதான் நான் பாக்குறேன், வேற எதுவும் கிடையாது.
ஓகே சார், இப்போ சரத்குமார் அவர்கள் பேசியிருக்கிறாரு, சிங்கம்னு சொல்றாரு, சிங்கம் வந்து நல்லா வேட்டையாடிட்டு திருப்பி போய் தூங்கிரும் போல, இது வந்து தூங்கக்கூடிய சிங்கம் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்றாரு. விஜய் அவர்களுக்கு நாகரிகம் இல்லை, ஜெயலலிதா அவர்களை மிஸ் ஜெயலலிதான்னு சொல்லியிருக்கலாம் முடியுமா? அப்போ இப்போ இவரை மட்டும் நீங்க வந்து அங்கிள்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. சோ சரத்குமார் அவர்களுக்கு உங்க பதில்.
ஓகே, ரெண்டு விமர்சனம் வச்சிருக்காரு. அவர் வந்து இந்த வேட்டையாடுற பாட்டே மறந்துடுறாரு.
ம்.
ஏன்னா அவருக்கு அந்த வேட்டையாடிய அனுபவம் கிடையாது, அதனால அந்த பாட்டு மறந்துடுறாரு.
ம்.
தூங்குறது மட்டும்தான் அனுபவம் இருக்கு போல. வேட்டையாடினவங்களுக்கு தெரியும் வேட்டையாடுறதுனா என்ன அப்படின்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஓகேங்களா? நீங்க அந்த உண்மையிலே ஒரு டென்ல இருந்து ஒரு லைன் வெளியே வருதுன்னா காட்டுக்கு அன்னைக்கு கொண்டாட்டமும் இருக்கு, பயமும் இருக்கு. ஓகேங்களா? ரெண்டுமே இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அதை அடிச்சு போட்டதுக்கு அப்புறம் அது தேவை பசிக்கு சாப்பிட்டுட்டு மிச்சத்தை விட்டுட்டு போவோம். அதுக்கப்புறம் அதை வந்து சாப்பிட்றதுக்கு அனிமல்ஸ் இருக்கு. ஓகேங்களா? எந்த அனிமல் அடிக்க போகுதுன்ற ஒரு பயம் இருக்குல்ல, அது இருக்கு. இந்த வேட்டைன்றது வந்து ரொம்ப சாதாரணமா நம்ம இப்படி கடந்து போயிடுறாங்க. இதை வந்து நான் வேற ஆங்கிள் சொல்றேன். ஒரு போருன்றது it will involve lot of battles. ஓகேங்களா? ஒரு எவ்ரி பேட்டில்லையும் விக்டரி இருக்கும், டிஃபீட் இருக்கும். ஆனா ஃபைனலா அந்த போர்ல ஜெயிக்கிறது தான் மேட்டர். ஓகேங்களா? இதுல விக்டரி சிலது வேணும்னே தோக்கணும், சிலது வேணும்னே ஜெயிக்கணும்.
ம்.
ஓகேங்களா? ரெண்டுமே அடங்கும்.
ம்.
ஓகேங்களா? அந்த பேட்டில்ஸ் தான் அவர் வந்து கோட் பண்றது. நான் வந்து வேட்டையாட வருவேன்றது, வேட்டையாடுறேன், அவர் ஆடிட்டு தான் இருக்காரு, வேட்டையாடி தான். இங்க சைலண்டா இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, எந்த ஒரு இது இல்லாம. ஓகேங்களா? எல்லாரும் என்ன சொன்னாங்க, விக்கிரவாண்டியில வந்த கூட்டத்துக்கு வராதுன்னு தான் சொன்னாங்க. ஒரு வீக் டே, அதுவும் அவங்க 25th plan பண்ணி, 25th plan பண்ணியிருந்தா இதை விட லைக் 50% எக்ஸ்ட்ரா வந்திருப்பாங்க.
ம்.
ஏன் அப்படின்னா ஒரு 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 லாங் வீக்கெண்ட் வர பீரியடு, ஸோ அதெல்லாம் அவ்வளோ பேர் வந்திருக்கு. அதை ப்ரீபான் பண்ணி இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்றது பை டிஃபால்ட் பயம் கொடுக்கும். காசு கொடுக்காம இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, காசு செலவு பண்ணி வந்திருக்காங்க. அது அந்த பலம் எல்லா கட்சிகளுக்கும் தெரியும். அதோட பயத்தோட வெளிப்பாடு தான். ரெண்டாவது என்ன சொன்னார் அவரு?
அதான் சார், ஜெயலலிதா அவர்களை வந்து நீங்க எப்படி கூப்பிட்டுருப்பீங்க?
ஓகே, இப்போ நம்ம அங்கிள்ன்றது நம்ம அந்த டாபிக் ஏன் கொண்டு வரோம்? ஒருத்தர் தன்னைத்தானே அப்பான்னு பிராண்ட் பண்ணிக்கிறார். இல்லை, எனக்கு அது அப்பான்னு சொல்லிக்கிறதுக்கு வரல, நேச்சுரலா வரல. ஓகேங்களா? பட் our uncle என்னால் ஈஸியாக சொல்ல முடியும். ஓகேங்களா? யாரையுமே நம்ம அப்படிதானே சொல்லுவோம். இப்போ வந்து ரோட்ல போற ஒருத்தர் அங்கிள் நீங்க என்ன டைம் அங்கிள்னு கேட்கறதுக்கும், ஓகேங்களா, அப்பா என்ன டைம் அப்பான்னு கேட்கறதுக்கும் நல்லா இருக்குதா? ஒரு நம்ம ப்ராக்டிக்கலா பேசுவோம். அவரை அப்பான்னு பிராண்ட் பண்ணிக்கலன்னா
இல்ல, ஜெயலலிதா அவர்களையும் வந்து அம்மான்னு சொல்லி பிராண்ட் பண்ணாங்க அப்படின்னு எடுத்துக்கிறீங்களா? அப்போ பிராண்டிங்னு சொல்றீங்களா?
அது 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 ஒரு வகையில பிராண்டிங்கா நீங்க எடுத்துக்கிட்டாலும், இருங்க இருங்க, அது ஒரு வகையில பிராண்டிங்கா எடுத்துக்கிட்டாலுமே அது நேச்சுரலா வர விஷயம், நேச்சுரலா வர விஷயம்.
நேச்சுரலா வந்ததுன்னு சொல்றீங்க, இவருக்கு நேச்சுரலா வரலையா?
ஓகேங்களா? ஏன் நேச்சுரலா அமைஞ்சது அப்படின்னா, நம்ம யாரையுமே ரோட்ல போறவங்க அதே காரணம், அம்மா டைம் என்னம்மான்னு கேட்போம். ஓகேங்களா? ஆன்டின்னு சொல்றத விட அம்மான்னு சொல்லிடுவோம் ஃபர்ஸ்ட். அம்மா டைம் என்னமாச்சுன்னு கேட்போம். அதே வந்து ஒரு ஜென்ஸை போயிட்டு
ஓ, அப்பா அம்மான்றது எமோஷனல் இது வேற மாதிரி ஆகுதுன்னு சொல்றீங்களா?
ஆகுது. ஓகேங்களா? அது ரியாலிட்டி. ஓகேங்களா? அவருக்கு அதாவது இன்னொன்னு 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 இன்னொரு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன்.
ஆனா ஜெயலலிதா அவர்கள் பிராண்டிங் பண்ணல,
இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்றேன். ஜெயலலிதா அம்மா அம்மான்ட்டு அவங்க நிறைய பேர் அவங்க ஆல்ரெடி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து தான் அந்த அம்மா சொன்னாங்க, நான் அம்மான்னு சொல்லிக்கிறதுல எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்ட்டு சட்டசபையில சொன்னது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நடந்தது. அதுக்கு முன்னாடியே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
சோ அதனாலதான் இதை ட்ரை பண்றாங்களா?
இன்னொன்னு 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 இருங்க இருங்க முடிக்கிறேன். அது வந்து அவங்களுக்குள்ள அந்த உணர்வுபூர்வமா அது அமைஞ்சது. ஓகேங்களா? யாருமே இவங்களை அப்பான்லாம் கூப்பிடல. வீடியோ ஷூட்ல எடுத்து பேசுனதை தவிர ஒரு ஸ்ட்ராட்டஜி டீம் போட்டு கொடுத்த விஷயத்தை எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ண பார்த்து அது ஒட்டலை.
அது டெஸ்ட்ராய் பண்ணணும்னு விஜய் அப்படி சொன்னாரா அங்கிள்னு?
நாங்களாம் டெஸ்ட்ராய் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி அது அப்படிதான் இருக்குது.
ஓகே.
யாராவது மனசார அப்பா ஸ்டாலின் அப்பா அப்படின்னு சொல்றாங்களா? கிடையாது. ஆனா இன்னைக்கு ஸ்டாலின் அங்கிள்னு எல்லாருமே சொல்றோம்.
சோ இதை மாத்தணும்ன்றதுக்காக தான் விஜய் வந்து அந்த இடத்துல அதை சொன்னாருன்னு எடுத்துக்கலாமா அப்போ?
அவர் அப்பான்னு சொல்லனா நாங்க அங்கிள் சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்ற.
சரி, ஓகே சார். அடுத்ததாக சீமான் அவர்கள். விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் உடல்நிலை சரியில்லாத போது அண்ணனுடைய ஞாபகம் வரலையா, இப்போ எப்படி அண்ணனுடைய ஞாபகம் வந்ததுன்னு சொல்லி விஜய் அவர்களை வந்து கேள்வி கேட்டிருக்காரு.
அவர் இறந்த அன்னைக்கு அந்த கூட்டத்துல போய் ஒருத்தர் செருப்படி வாங்கினார். யார் தெரியுங்களா? விஜய் அண்ணன். ஒருத்தங்க செருப்பால் அடிச்சாங்க. ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், வீடியோ பார்த்துருக்குங்க. விஜயகாந்த் அண்ணாவை ஞாபகம் இல்லாமலாம் கிடையாது. ஓகேங்களா? எல்லாம் பக்கத்து உங்க அந்த அவங்க ஒய்ஃபே சொல்லியிருப்பாங்க, பக்கத்து பக்கத்து வீடு எங்க வீட்டு பிள்ளைன்னுலாம் சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்குள்ள இருக்க ரிலேஷன்ஷிப் அது அவங்களுக்குள்ள. சீமான் மாதிரி போய் ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு அதை ஊரெல்லாம் பப்ளிசிட்டி பண்ற ஆளுங்க கிடையாது விஜயன். யார் யார் கூட எப்பப்ப கம்யூனிகேட் பண்றாருன்னு அது அவருக்கும் பேசணும் கூட தான் தெரியும். ஓகேங்களா? அது அவ்வளோ சீக்கிரத்தில் வெளியே கூட வராது இன்ஃபர்மேஷன். இவர் சும்மா போற போக்குல எல்லாரையுமே நான் என்ன சொல்றேன், சீமானவருக்கு முதல்ல எதுக்கு இந்த வேலை எதுக்கு? ஓகேங்களா? நீங்க ஸ்டாலினை போய் பார்த்துட்டு வரீங்களா, உங்க கேஸ் விஷயம் பாக்குறீங்களா, உங்க தீர்வு வர மாதிரி இருக்குதா, அதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அவங்க ஏதாவது கோவப்படுறாங்களா, அது அவங்க பிரச்சனை. ஓகேங்களா? இல்லையா வேற ஏதாவது விஷயத்த ஹேண்டில் பண்ணணும். எதுக்கு வந்து விஜய் அடிக்கணும், விஜய் நான் எதுக்கு அடிக்கணும்? அது வரைக்கும் தம்பி தம்பின்னு சொல்லியிருந்தவர். ஓகேங்களா? அது முன்னாடி ஏதாவது விமர்சனம் வைப்பார், கடந்து வந்துருவாரு, வேற விஷயம் போகும். மறுபடியும் அந்த ஒவ்வொரு தடவையும் விஜய் நான் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு இன்சிடென்ட் இந்த மாதிரி நடக்குது.
ஓகேங்களா? இந்த எலெக்ஷன் மட்டும் இல்லை, அடுத்த எலெக்ஷனும் சரி, விஜய்னா ஆக்சுவலாக எதிரி கிடையாது இவருக்கு.
ம்.
இன்ஃபேக்ட் சொல்ல போனால் 2024 இவர் வந்து ஓட்டர் ரெக்கக்னைஸ் ஆனதுக்கு விஜய்னா ஹெல்ப் பண்ணாருன்னு அவரே ஒத்துக்கினார்.
ம்.
நாங்க சொல்லலை. விஜய் என் தம்பி வந்து மைக் சின்னத்தை பாட்டா விட்டு எனக்காக வாக்கு பிரச்சாரம் பண்றான்னு சொன்னது யார்? நாங்க சொல்லலை. ஓகேங்களா? அது அவரே சொல்லிக்கிட்டார், அவரே அது பிரச்சாரத்துக்கு யூஸும் பண்ணிக்கிட்டார் அனுமதி கேட்காம. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது அவரு வந்து லைக் என்ன சொல்றது, அவர் இன்னைக்கு இந்த எலெக்ஷனோட அவருக்கு அரசியல் இம்பார்ட்டன்ஸ் போயிடுமோன்ற பயம் அவருக்குள்ள நிறைய வந்துருச்சு.
ம்.
பிளஸ் டிஎம்கேவோட பல பலன்கள் வந்து அடைஞ்சுக்கிறதுனால அவர் வந்து விமர்சனம் இருக்கிறார்.
தவெகவுக்கு நிறைய விளக்கங்கள் தரப்படுது. T for Trisha, V for Vijay, K for Keerthy Suresh, இப்படி பல விஷயங்கள் இணையதளங்கள்ல இன்றைக்கு பார்க்க முடியுது. குறிப்பா மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா, ஏற்கனவே இது இருந்ததுதான், ஆனா மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா இதை வந்து பல பேர் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதை பத்தி திமுக நிர்வாகிகளே சில பேர் வந்து அதை சொல்லியே வந்து சொல்லியிருக்கிறாங்க.
என்ன சொல்லியிருக்காங்க?
விஜய், அதாவது KP Shankar அப்படின்ற ஒரு எம்எல்ஏ அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் த்ரிஷா அவர்களுக்கும் கீர்த்தி சுரேஷ் தான் தெரியும், மக்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் தெரியாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. சோ அது மாதிரி அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது நாகரிகத்துக்குள்ள வருதோ இதெல்லாம் எனக்கு தெரியல.
ம்.
நான் அங்கிள்னு சொன்னதுக்கு நாகரிகத்து இல்லைன்னு சொல்றதுக்கும் இதுக்கு எப்படி வருதுன்னு எனக்கு புரியல.
ம். ம்.
இது அவங்களோட ப்ரீடே அப்படிதான்.
ஓகே.
நாங்கள் இதெல்லாம் ரொம்ப சர்ப்ரைஸ்லாம் ஆகலை. இது ஏற்கனவே வந்து நான் சொல்றேன், அவங்க இதை தவிர வேற என்னங்க ஆயுதம் இருக்கு?
ம்.
வேற ஒண்ணு இவர் நடிகர்னு சொல்றது, ஓகேங்களா, கூத்தாடின்னு சொல்றது, அதை விட்டா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இழுக்கிறது, இல்லை அரசியல் புரிதல் இல்லைன்னு சொல்றது, இதே தான் பீட்டிங் அரௌண்ட் the push தான். ஒரு கொள்கை ரீதியா எதுவும் எதிர்க்க முடியாது. நாங்கள் வந்து அங்கிள்னு சொன்னோம். ஆனால் அங்கிள்னு சொல்லி என்னென்ன சொன்னோம், என்னென்ன கேள்வி கேட்டோம், அந்த கேள்விக்கெல்லாம் பதில் இருக்கா? டாஸ்மாக் ஊழல் என்னாச்சுன்னு கேட்டோம், ஓகேங்களா? நீங்க 500 வாக்குறுதி மேலே கொடுத்துருக்கீங்க, அந்த வாக்குறுதியில் ஏன் வந்து நிறைவேற்றலை முழுசா அப்படின்னு கேட்குறோம். அது நிறைவேற்றாம ஏன் ஒரு வருஷம் முன்னாடி பிரச்சாரத்துக்கு வரீங்கன்னு கேட்குறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குமே நீட்டுக்கு விளக்க கொண்டு வரேன்னு சொன்னீங்க, கொண்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்குறோம். எய்ம்ஸ் காலேஜ் இன்னும் கட்டி முடிக்கல, அது கேட்டால் மத்திய நீங்க என்ன பண்ணீங்கன்னு இருக்குல்ல, 40 பேர் போய் உட்காந்துருக்கீங்களாங்க மொத்தமா, என்ன பண்ணீங்கன்னு இருக்குல்ல.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஓகேங்களா, எதுக்குமே வந்து ஆளுங்கட்சி செய்யலை. அதுக்கான விளக்கம், அதுக்கான விஷயம் மேடையில வச்சிருக்காரு, அதை வந்து நீங்க ரிப்ளை பண்ணல.
ம்.
எங்க எடுத்துன்னு வராங்க பாருங்க, ஒரு ஐடி விங்கா எப்படி செயல்படுறாங்க பாருங்க. இதை வந்து அதுதான் அவங்க தரும். நீங்க எல்லா டிஎம்கேயோட பேச்சு எடுத்து பார்த்தாலும் அதுல ஆபாசம் இருக்கும். ஆபாசம்னா அது டிஎம்கே, டிஎம்கேனா ஆபாசம். They are proving it.
TVK மாநாடு குறித்தும் விஜய் அவர்களினுடைய கருத்துக்கள், அதுக்கு வந்த எதிர்கருத்துக்கள், இப்படி பல விஷயங்களுக்கு எங்களுக்கு நிதானமாக பதில் அளித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.